அனைத்து மரவள்ளி சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம குச்சிக்கிழங்கு மாவுக்கும் ஜவ்வரிசிக்கும் பிடுங்குற கிழங்கு வந்து என்ன விலைக்கு வந்து மில்லில் வாங்குறாங்க, அதாவது ஆத்தூருங்க, நாமகிரிப்பேட்டை, சேலம், மல்லூரில் எப்போவுமே சாயங்காலம் சாயங்காலம் வந்து கிழங்கு ரேட் வந்து வெளியாகுங்க. இன்றைக்கி என்ன ரேட்டு வெளி நிர்ணயம் பண்ணி வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாமுங்க. இன்றைக்கி தேதி பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க, செவ்வாய்க்கிழமைங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாங்க தாய்லாந்துக்கு ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா நிர்ணயம் பண்ணிக்கிறாங்க. ஒரு டன்னுக்கு போட்டாங்க இருபத்தெட்டு பாயிண்ட் க்ளோஸ் பாயிண்ட்டுங்க. அதனுடைய ரேட்டு சொல்கிறாங்க. இருபத்தெட்டு பாயிண்ட்டுக்கு போட்டோம்னா ஒரு டன்னுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபது ரூபாங்க. அதே மாதிரி முள்ளுவாடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு இரநூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாங்க. இருபத்தெட்டு பாயிண்ட் க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு ஆறாயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாங்க. இதுலேருந்து பார்த்தி இந்த ரேட்லேருந்து பார்த்தீங்கன்னாங்க கிழங்கு எடுக்கிற கூலிங்க, வண்டி வாடகை, சாப்பாட்டு காசு, மண்கழிப்பு, இது எல்லாமே இந்த விலையிலேருந்து கழிச்சது போதான் மிச்ச காசு நம்ம கைக்கு வருங்க. ஒரு டன்னுக்கு உண்டான காசு மிச்ச காசு கைக்கு வருங்க. இந்த விலை வந்து போதுமானதாக இருக்குதா, இல்லை இன்ன விலை வந்து எவ்வளோ கூடுனா வந்து விவசாயிகளுக்கு வந்து லாபகரமாக இருக்குன்னு சொல்லிட்டு கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி மரவள்ளி ஏன் வந்து விலை இப்படி கிடுகிடுன்னு இறங்கி இருக்குதுன்ட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சாகுபடி பரப்பளவு அதிகமானதா, இல்லை ஜவ்வரிசி விற்பனை குறைவா? உங்களுடைய கருத்துக்களை கீழே சொல்லுங்கள். அதே மாதிரிங்க ஒரு ஏக்கர் மரவள்ளி சாகுபடி பண்ணுறதுக்கு என்ன செலவாகுது, முட்டுவலி, அதாவது நம்ம உழவு ஓட்டுறதுலேருந்து குச்சி நடுறதுலேருந்து குச்சி எடுத்து வரதுலேருந்து எவ்வளோ செலவாகுதுன்னு ஊர் பேரோட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.